இந்த வேதம் இருக்கிறதே எல்லாத்துக்கும் மேலானது.
இந்த பைபிள் இருக்கிறதே எல்லாத்துக்கும் மேலானது.
இந்த பைபிள் இன்னும் பேசிக் கொண்டிருக்கிறது.
இந்த பைபிள் இன்னும் பேசிக் கொண்டிருக்கிறது.
இந்த பைபிள் வார்த்தை இன்னும் நிறைவேறி கொண்டிருக்கிறது.
இந்த பைபிளுடைய வார்த்தைகள் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது.
இந்த பைபிள்ல சொல்லப்பட்ட யுத்தங்கள்
பைபிள்ல சொல்லப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளும் நடந்து கொண்டிருக்கிறது.
இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. ஐயா, நீங்க பைபிளை பத்தி சாதாரணமா நினைக்கலாம்.
ஐயா, சில பேருக்கு பைபிளை பத்தி தெரியாம இல்ல அசதியா இருக்கலாம்.
இன்னைக்கு இந்த பைபிள் பேசிக் கொண்டிருக்கிறது.
இந்த பைபிள் உங்களோட கூட பேசிக் கொண்டிருக்கிறது.
நீங்க நினைக்கலாம் இது ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்பாக எழுதப்பட்ட ஒரு பைபிள்.
நீங்க நினைக்கலாம் எத்தனையோ வருஷத்துக்கு முன்பாக எழுதப்பட்ட பைபிள்.
இல்ல இல்ல இல்ல, இது இன்னைக்கும் பேசிக் கொண்டிருக்கிறது.
இல்ல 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 இல்ல, இந்த வார்த்தை இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறது.
இந்த பைபிள் நம்மளை நியாயம் தீர்க்கும்.
இந்த வசனம் நம்மளை நியாயத்திற்கும்,
இந்த பைபிள் நம்மளை நியாயம் தீர்க்கும்.
இந்த வசனம் நம்மளை நியாயத்திற்கும்,
இந்த பைபிள் நம்மளை பரலோகத்துக்கு கொண்டு போகும்.
இந்த பைபிள் நம்மளை பரலோகத்தில் கொண்டு போகும்.
இதை வாசிக்கிறவன் அவன் சமாதானம் அடைவான்.
இதை வாசிக்கிறவன் சமாதானம் அடைவான்.
இதை படிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு.
இதை படிக்கிறவங்க நித்திய ஜீவன் உண்டு.
ஏனென்றால் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன்.
ஏனென்றால் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன்.
என்னை அன்றி பரலோகத்துக்கு ஒருவனும் வர முடியாது.
என்ன என்று பரலோகத்துக்கு ஒருவரும் வர முடியாது.
ஏனென்றால் அவரே வழி, அவரே சத்தியம், அவரே ஜீவன், அவரே வாசலாயிருக்கிறார்.
ஏனென்றால் அவரே வழி, அவரே சத்தியம், அவரே ஜீவன், அவரே வாசலா இருக்கிறார்.
ஐயா, நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள்,
ஐயா, அக்கா, காது உள்ளவர்கள் கேட்டுக்கொள்ளுங்க, இது கடைசி காலம்,
இது கடைசி காலம். இனிமே காலம் செல்லாது.
இனிமேல் காலம் செல்லாது.
இன்னும் கொஞ்ச காலம் தான் வாழ போறோம்.
இன்னும் கொஞ்ச காலம் தான் இருக்கிறது.
இந்த பூமி அழிவுக்கு நேராய் போய் கொண்டிருக்கிறது.
இந்த பூமி இந்த பூமி மீண்டும் அழிவுக்கு நேராய் போய் கொண்டிருக்கிறது.
நம்ம மனம் திரும்ப வேண்டுமானால்
இன்றைக்கு இந்த வார்த்தையை அசட்டை பண்ணி இந்த வார்த்தைக்கு நீ மனம் திரும்பாய் போனால்
இந்த வேதத்தை விசுவாசிக்கிறவன்
இந்த வேதத்தை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான்.
மரித்தாலும் பிழைப்பான். இந்த வேதத்தை ஏற்றுக்கொள்ளுகிறவன் நித்திய ஜீவன் உண்டு.
இந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்கிறவன் நித்திய ஜீவன் உண்டு.
இதை மதிக்கிறவனுக்கு சமாதானம் உண்டு.
இதை மதிக்கிறவனுக்கு சமாதானம் உண்டு.
இதை மதிக்கிறவனுக்கு சமாதானம் உண்டு.
இதை மதிக்கிறவனுக்கு சமாதானம் உண்டு, நிம்மதி உண்டு, சந்தோஷம் உண்டு.
அவனுக்கு நிம்மதி உண்டு. அவனுக்கு சந்தோஷம் உண்டு. ஐயா, நீங்க மனம் திரும்புங்க ஐயா.
ஐயா, நீங்கள் மனம் திரும்புங்கள்.
இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களானால் உங்க வீட்டிலே உங்க வீட்டிலே இன்னைக்கே சமாதானம் கிடைக்கும்.
இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்க சாட்சி சொல்லுங்க. உங்க வீட்டிலே இன்றைக்கு சமாதானம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நின்று கொண்டிருக்கிறோமே,
இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறோமே, நாங்கள் ஒரு காலத்திலே பாவத்திலே சாபத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தோம்.
நாங்கள் ஒரு காலத்திலே பாவத்திலே இருந்தோம், மதுபானத்துக்கு அடிமையா இருந்தோம்,
ஓ மது பணத்துக்கு அடிமையாய் வாழ்ந்தோம்.
பல பொல்லாத பழக்கத்துக்கு அடிமையா இருந்தோம்.
சொல்ல முடியாத பொல்லாத பாவத்துக்கு அடிமையாய் வாழ்ந்தோம்.
எங்க போனா விடுதலை கிடைக்கும்?
எங்க போனாலும் இதுல கிடைக்காது.
போகிற எல்லா போய் பார்த்தோம், விடுதலை கிடைக்கல.
எங்கெங்கயோ போன, யார் யாரையோ பார்த்த, விடுதலை கிடைக்கல.
இயேசு கிறிஸ்துவை நம்பினேன், அந்த பாவத்தில இருந்து எனக்கு விடுதலை கொடுத்தார்.
இயேசு கிறிஸ்துவை நம்பினே அந்த பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை கிடைத்தது.
ஐயா, இங்க நின்று கொண்டிருக்கிறோமே, நாங்கள் பரிசுத்தவான்கள் அல்ல, நாங்களும் பாவிகளா இருந்தோம்.
ஐயா, இங்க நின்று கொண்டிருக்கிறோமே, நாங்கள் பரிசுத்தவான்கள் அல்ல. எங்களை போல பாவி யாருமே இல்லை இந்த பூமியில.
இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதினாலே
இன்றைக்கு இந்த இயேசுவை நான் ஏற்றுக்கொள்ளாம இருந்தால்
இன்னைக்கு எங்களை புதிய மனுஷனா இயேசு மாத்திருக்கிறார்.
இந்த இயேசு கிறிஸ்து புது மனுஷனாய் மாற்றிருக்கிறார்.
பாருங்க, தாய் தகப்பன் நம்மளை மாத்த முடியாது.
அம்மா நல்லா கேளுமா,
தாய் தகப்பன் நம்மளை மாத்த முடியாது.
தாயாலேயோ தகப்பனாலேயோ மாற்ற முடியாது,
கூட பிறந்த சகோதரனாலே நம்மளை மாத்த முடியாது.
சகோதரியாலும் சகோதரனால மாற்ற முடியாது,
சொந்த பந்தத்தினாலே நம்மளை மாத்த முடியாது.
சுற்றி சொந்த பந்தங்கள் இருக்கிறது, யாராலே மாற்ற முடியாது,
உறவு உறவினர்களால நம்மளை மாத்த முடியாது.
உறவினர்களால் மாற்ற முடியாது.
நம்மளை மாத்த வேண்டுமானால்
இந்த உலகத்திலே பாவத்திலிருந்து மாற்ற வேண்டுமானால் ஆண்டவராகிய
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால மட்டும்தான் முடியும்.
இயேசு கிறிஸ்துவால் தான் முடியும்.
ஐயா, ஒருவேளை பாவத்துல இருக்கிறீங்களா?
அம்மா, ஒருவேளை பாவத்திலே மாட்டிக்கொண்டிருக்கிறியா?
பொல்லாத பழக்கத்துல இருக்கிறீங்களா?
பொல்லாத பழக்கத்தில் இருக்கிறியா?
மதுபானத்திலே மூழ்கி இருக்கிறீங்களா?
மது பழத்துக்கு அடிமையா இருக்கிறியா?
போதை ஊசிக்கு அடிமையா இருக்கிறீங்களா?
போதை ஊசிக்கு அடிமையா இருக்கிறியா?
கஞ்சா பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறீங்களா?
சகோதரா, கஞ்சா பழக்கத்துக்கு அடிமையா வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா?
இன்னைக்கு சொல்லுகிறேன், இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக நீங்க ஏற்றுக்கொண்டால் அந்த பழக்கத்திலிருந்து இயேசு கிறிஸ்து உங்களுக்கு விடுதலை கொடுக்க வல்லவராயிருக்கிறார்.
இன்றைக்கு நாங்கள் சொல்லுகிறோம், இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொந்த இரட்சகராக நீங்கள் ஏற்றுக்கொண்டால் அந்த பாவத்திலிருந்து இயேசு கிறிஸ்து உங்களுக்கு விடுதலை கொடுக்க முடியும். வல்லவரா இருக்கிறார்.
அவரே நம்மள மேல விழுந்த கடமை,
அவரே நம்மளை விடுதலாக்கிறார்.
அவரே நம்மளை ரட்சிக்க வல்லவரா இருக்கிறார்.
நம்மளை ரட்சிக்க வல்லவர்.
அவரே நம்மளை பாவத்திலிருந்து விடுதலையாக்க வல்லவரா இருக்கிறார்.
பாவத்திலிருந்து மீட்க இயேசு வல்லவரா இருக்கிறார்.
இது கேட்டுக்கொள்ளுங்கள்.
இதை கேட்டுக் கொள்ளுங்கள்.
இதை கேட்கிறவர்கள் பாக்கியவான்கள்.
இதை கேட்கிறவர்கள் பாக்கியவான்கள்.
இதை கேட்டு இந்த வார்த்தையை விட்டு விட்டு விடுகிறானால் உங்களுக்கு பொல்லாத காலம் நெருங்கிவிடும்.
இதை கேட்டு இந்த வார்த்தையை விட்டு விட்டு விடணும். உங்களுக்கு பொல்லாத காலம் நெருங்கிவிடும்.
ஆகையால் நாங்கள் சொல்லுகிறதை கேட்டு
ஆகையால் தாயே, சகோதரனே, தங்கச்சியே, அம்மா, நாங்கள் சொல்லுகிற வார்த்தையை காது உள்ளவர்கள் கேட்க கிடங்க.
மனம் திரும்பி இந்த வேதத்தையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் சொந்த இரட்சகராக நீங்க ஏற்றுக்கொண்டால்
மனம் திரும்புங்க. இந்த வேதத்தையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவையும் சொந்த இரட்சகராக இன்றைக்கு நீ ஏற்றுக்கொள்ளாமல் போனால்,
இன்றைக்கே உங்க வீட்டுக்கு ரட்சிப்பு உண்டு.
இன்றைக்கு அந்த சொந்த இரட்சகரை நீ ஏற்றுக்கொண்டால் உனக்கு ரட்சிப்பு.
இயேசு கிறிஸ்துவின் ரட்சிப்பு
இயேசு கிறிஸ்து ரட்சித்து
எல்லாருக்கும் இலவசமாயிருக்கிறது.
எல்லாருக்கும் இலவசமா இருக்கிறது.
இயேசு கிறிஸ்துவின் விடுதலை எல்லாருக்கும் விடு இலவசமாயிருக்கிறது.
இயேசு கிறிஸ்து விடுதலை உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் விடுதலை உண்டு.
பாவங்களை போக்க வேண்டுமானால்,
பாவங்களை போக்க வேண்டுமானால்,
பாவங்களை விட்டு வெளியே வர வேண்டுமானால்
பாவங்கள் நிவர்த்தி செய்ய வேண்டுமானால்
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நீங்கள் விசுவாசிக்க வேண்டும்.
அப்படி விசுவாசித்தால் இயேசு உங்களுக்கு
அம்மா, நீ விசுவாசித்தால், அக்கா, இயேசுவை விசுவாசித்தால் விடுதலை கொடுப்பார்.
விடுதலை கொடுக்க வல்லவரா இருக்கிறார். இது கடைசி காலம்.
இது கடைசி காலம்.
இயேசு வரப்போகிறார், மீண்டும் வரப்போகிறார், சீக்கிரத்தில் வரப்போகிறார், குதிரையின் மேல வரப்போகிறார், நியாயம் தீர்க்க வரப்போகிறார், பரலோகத்துக்கு கொண்டு போக வரப்போகிறார்.
இயேசு வர போகிறார், மீண்டும் வர போகிறார், சீக்கிரம் வர போகிறார், குதிரை மேல் வர போகிறார், நியாயம் தீர்க்க பரலோகத்துக்கு ஒவ்வொரு ஜனங்களையும் கொண்டு போக வரப்போகிறார்.
இது கடைசி காலம்.
இது கடைசி காலம்.
இது எச்சரிப்பின் சத்தம்.
இந்த இந்த ஒளிபெருக்கி மூலியமாய் நாங்கள் எச்சரிப்பு சத்தம் தொனித்துக் கொண்டிருக்கிறோம்.
இயேசு கிறிஸ்து ஒளியா இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே ஒளியா இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து வெளிச்சமா இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து வெளிச்சமா இருக்கிறார்.
என் குடும்பத்துக்கு இயேசு கிறிஸ்து வெளிச்சமா இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு குடும்பத்துக்கு வெளிச்சமா இருக்கிறார்.
எனக்கு இயேசு கிறிஸ்து ஒளியா இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து எனக்கு ஒளியா இருக்கிறார்.
இந்த ஒளியான இயேசு கிறிஸ்து வேணுமா?
அந்த ஒளியான இயேசு கிறிஸ்து வேண்டுமா?